ஐயா அவர்களை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் வந்து சில அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்று அன்போடு கடந்த ஒரு வார காலமாக எங்களோடு தொடர்பிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் வரவழைத்து கௌரவிக்கின்ற அருமை தலைவர் செல்வநாயகம் செல்வநாயகம் என்ற அருமையான ஒரு பெயரை தலாயாக கொண்டிருக்கின்ற அவர்களையும் உங்களையும் இந்த விழாவில் சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. கடந்த ஒரு ஆண்டு காலமாக அந்த அயன்புரம் காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகின்றேன். இதற்கு முன்பாக முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி அந்த பதவியில் இருக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்திருக்கின்றேன். குறிப்பாக நம்ம வாழ்கின்ற காலத்தில் பார்த்த, இப்போ இதுக்கு முன்னே நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க, யாரும் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை காந்தி ஐயாவை. அதுக்கடுத்து நம்ம இந்தியாவில் மிக அதிகமாக போற்றப்படுகின்ற சிறந்த தலைவராக நம்ம அப்துல் கலாம் ஐயாவை நம்ம பார்த்துக்கிறோம். அவங்களுடைய பாதுகாப்பு அதிகாரியாக நான் பணிபுரிந்திருக்கின்றேன். அதுபோல் வந்து நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டில் விஐபின்றவங்க வந்து ஜனாதிபதி, பிரதமர் கேடர் மட்டும்தான் விஐபி, விவிஐபி. அந்த விவிஐபி கேடரில் அந்நிய நாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அந்த பாதுகாப்பு அதிகாரியாகவும் இருந்திருக்கிறேன். ஜப்பான் எம்பரர், இப்படி வந்து உலகத்தில் மிகப்பெரிய நிலையில் உள்ளவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரி இருந்திருக்கிறேன். இருந்தாலும் அந்த பதவியில இருந்து பணி செய்யறதை விட பொதுமக்களுக்கு உதவி செஞ்சு அவங்க நம்மளை அப்ரிசியேஷன் பண்ணணும், அதுக்காக தான் இந்த பதவிக்கு வந்தோன்றது தான் என்னுடைய எண்ணம். அதுபோல வந்து இந்த நான் பணிபுரிந்த காவல் நிலையங்கள் அனைத்திலுமே வந்து ஏதாவது ஒரு முத்தாய்ப்பாக ஒரு சிறந்த பணி செஞ்சு அந்த பாராட்டப்படுறதுன்றது அது ஒரு மிகப்பெரிய போதை எனக்கு. அந்த வரிசையில் இந்த அயன்புரத்துலேயும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, எல்லா பத்திரிகையிலையும் எழுதிட்டாங்க. இந்த மிச்சாம் கோயிலில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க் செஞ்சுதான் அந்த காவல்துறையும் பொதுமக்களும் பாராட்டினாங்க. அது அதுக்கு பிறகு நீங்கள் பே பேப்பர் தான் படிச்சா தெரியும். அதுக்காக நம்ம காவல் நிலையத்தை வந்து சிறந்த காவல் நிலையம்னு சென்னையில் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த ஆய்வாளர் முறையில் அந்த ஷீல்டை நான் தான் வாங்கினேன். அது தொடர்ந்து நம்ம நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம செல்வநாயகம் சார் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனை வரும்போது எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நிறைய நம்ம போலீஸில் வந்து ஒர்க் பண்ணுறோம். நிறைய எப்பயுமே ஆங்கிலேய காலம் தொட்டு எவ்வளோதான் நம்ம நல்லா ஒர்க் பண்ணாலும் போலீஸை வந்து சில இடங்களில் குறை சொல்ல தான் செய்வாங்க. இது வந்து சம்பிரதாயம். இது அதுபோல் எங்களை பற்றி ஒரு சில வசைகள்லாம் வந்தது. அப்போ எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்கன்றது தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதை தொடர்ந்து நம்ம வியாபாரிகள்ட்ட நாங்கள் அதிகமாக விரும்புறது என்னன்னா, வந்து உங்கள்கிட்ட நிறைய நம்ம சொல்லியிருப்போம், போலீஸ் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, பொதுநலம் கருதி எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அந்த குற்றத்தை மூன்றாவது கண்ணுன்றது தான் நமக்கு வந்து காட்டி கொடுக்குது. நம்ம நிறைய வழக்குகளை வந்து கொலை வழக்காக இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த நம்ம நியூயார்க் ரோட்டில் வந்து ஒரு மனைவியே வந்து கணவனை வந்து கார் வச்சு அடிச்சு கொன்னாங்கன்ற ஒரு வழக்கு இருக்கு. இந்த வழக்கு கூட நம்ம சிசிடிவி கேமரா தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ நேரடி சாட்சி, செவி வழி சாட்சி அப்படின்றத விட காவல்துறையில் சிசிடிவின்ற ஒரு பெரிய ஒரு சாட்சியை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்குது. அதனால நீங்க வியாபாரிகள் வந்து நிறைய இடங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்போ குறிப்பாக நம்ம சார் கடையில கூட நம்ம ரெண்டு கேமரா வந்து பொதுநலம் கருதி நம்ம திருப்பி புதுசாக போட சொல்லியிருக்கிறோம், போட்டிருக்காங்க. போல நீங்க வந்து ஒருத்தர் ஒருத்தரும் நீங்க பொதுநலம், இப்போ நம்ம ஒரு கடையில ஒரு நாலு கேமரா வைக்கிறோம்னா நாலும் வந்து நம்மளுடைய என்ட்ரன்ஸு உள்ள வந்து சேல்ஸ் பண்ற அந்த லேபர்ஸை கவர் பண்ற மாதிரியும் கேஷை கவர் பண்ற மாதிரி தான் வைக்கிறோம். அதே கடைக்கு வாசல்ல ஒரு ஆள் வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா அது யாருன்னு கேட்டால் அவர் வெள்ளை சட்டை போட்டுருந்தாரு, பச்சை சட்டை போட்டுருந்தாரு தான் நம்ம சொல்ற மொழியே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. சார் இவர் கடையில அஃபென்ஸ் நடந்திருக்கும், ஆனால் அந்த கடையில கேமரா இருக்கு, அங்கே போய் பாருங்கன்னு தான் நம்மளை சொல்றாங்க. ஏன் நீங்களே வச்சிருக்கீங்களா? அதை வந்து ஒரு ஒரு கேமரா வந்து பப்ளிக் வியூவில் வச்சிருந்தீங்கன்னா அது நிறைய இடத்துல நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அக்யூஸ் செக்யூர் பண்றதுக்கு. அது வந்து நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும். இதை நம்ம இந்த பொதுவாக நீங்கள் எல்லாம் வியாபாரிகள்லாம் இருக்கிறதால இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். சப்போர்ட்டிவாக பண்ணலாங்களா?
ஏற்கனவே நாங்கள் மண்டபத்துலலாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம். இந்த இந்த ட்ரக் அவேர்னஸ்ன்னு சொல்லிட்டு மாணவர் பள்ளி மாணவர்கள்லாம் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க ஸ்கூலுக்கு பக்கத்துலலாம் எதுவுமே சேல்ஸ் பண்ணக்கூடாது, வெளியிடங்களையும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஸ்கூல் பக்கத்துலையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய எக்ஸசைஸ் சொல்லியிருக்கிறோம். மண்டபத்தில் கூப்பிட்டு நம்ம வியாபாரி வியாபாரிகள் எல்லாம் கூப்பிட்டு ஏற்கனவே நம்ம ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இருந்தாலும் அதில் ஒரு சில கடைகள்லாம் வந்து அதை பண்ணுறாங்க. அதை பண்ணும்போது நம்ம அதை கேஸ் போட்டு சீல் வைக்கிறோம். அதெல்லாம் வியாபார சங்கத்துலேருந்து எதுவும் சப்போர்ட்டாக வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களெல்லாம் கூப்பிட்டு சொன்னதால எங்களுக்கெல்லாம் தெரியாது சார், நீங்கள் எதனா பண்ணீங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்காதீங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. அது கிட்டத்தட்ட அந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்து அந்த சீல் வச்சு உங்களுக்கு நிறைய சங்கடத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லலை, அதாவது அது பண்ணீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படும், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஒரு மேலே ஒரு வழக்கு வரும், நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனு, வேற மைனர் பேரில் ஒரு பதினஞ்சு வயசு இருபத்தஞ்சி வயசு பையன் மேலே கேஸ் போட்டோம்னா அவர் நாளைக்கு வேற ஏதாவது ஜாபுக்கு போகும்போது வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அது அவருக்கு கேஸ் காட்டும். அதுவும் அவர் வந்து இந்த மாதிரி கோட்பா கேஸ்லாம் மாட்டிக்கிட்டாருன்னா அவர் எந்த ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போக முடியாது. சரவணா ஸ்டோர் கூட நீங்கள் வேலைக்கு போக முடியாது. நீங்கள் சொந்தமாக வேணா கடை வச்சுக்கலாம், அதான் ரொம்ப பெரிய முன்னேற்றம் அடைய முடியாது. ரெண்டாவது, இந்த காவல் நிலையத்துக்கு வந்தப்ப ஒரு காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த கா- புதிய காவல் நிலையம் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு ஒரு போர்டு வைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்தேன் நான். அப்போ இவங்கள்ட்ட நான் வந்து கேட்டேன். ஏன்னா யாரையும் நம்ம கேட்டால் செய்வாங்கன்றவங்க தான் நம்மளை அப்ரோச் பண்ண முடியும். எல்லாரையும் போய் கேட்டு நம்ம மக்கள் தான் முடியும். அதனால இவங்களை வந்து கேட்கும்போது நான் பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. எப்பயுமே நம்ம ஒரு முயற்சி எடுக்கும்போது சும்மா பொய்யா கூட நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன் அப்படின்னு நம்ம உறவினரை சொன்னா அந்த காரியத்தை நாமளே செஞ்சிருவோம். அவங்க செய்யறாங்கன்ற அந்த ஒரு சப்போர்ட்டான வார்த்தையை வச்சு அப்படிதான் இவங்களை நம்ம கேட்டோம். நான் பண்ணி தரேங்க, அது எவ்வளவு மெஷர்மெண்ட்னு சொல்லிட்டு உடனே நான் சும்மா ஒன்று சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டேன். ஆனா இவர் வந்து ஆமா கண்டினியூவா அதை வந்து சார் இந்த மாடல் நல்லா இருக்குதா, இந்த மாடல் நல்லா இருக்கான்னு சொல்லும்போது நமக்கே ஒரு ஆர்வம் போச்சு. என்னால நம்ம சாதாரணமா சொன்னோம், இதை இவரும் ஃபாலோ பண்றாருன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதை முயற்சி எடுத்து இந்த பிரபாகரன் தான் நமக்கு பண்ணி கொடுத்தாரு. அதனால இந்த இடத்துல அவரையும் நம்ம கௌரவப்படுத்தணும். இது நம்ம ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜியில பண்ணி அதில் குறிப்பாக என்னன்னா நார்மலாக எல்லாம் போர்டு வைப்பாங்க, அது பேர் நாங்கள் வைக்கல. போர்டு வச்சதோட காவல் நிலையத்தில் இந்த பக்கம் தமிழில் அயனாபுரம் அயனாவரம் காவல் நிலையம் இருக்கும், இந்த பக்கம் அயனாவரம் போலீஸ் ஸ்டேஷன் இங்கிலீஷில் இருக்கும். அது ரெண்டுக்குமே ஒரு வந்து ஃபோக்கஸ் லைட் வச்சு நார்மல் போர்டு இல்லாமல் அதில் ஒரு எக்ஸ்ட்ரா நிறையா நாங்கள் அந்த பில்டிங் மேலே கவர் பண்ணுற மாதிரி தாஜ்மஹால் அடிக்கிற மாதிரி ஒரு ஷோ பண்ணோம். அதுக்கு நம்ம பிரபாகரன் தான் நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாரு.
அதனால வந்து என்னுடைய போலீஸ் ஸ்டேஷனும் சரி, இந்த ஊரும் சரி, மிக சிறப்பாக இருக்கிறதுல உங்களுக்கு நிரந்தர குடிமக்களாகிய உங்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே போல எனக்கும் பங்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதனால நாங்கள் கேட்ட அந்த ஒரு சின்ன கோரிக்கையை நீங்க எல்லாம் செய்யணும்னு சொல்றேன். எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ரோக்ராமு, மற்றபடி எந்த கிரீவன்ஸ் நாங்கள் கேட்டாலும் சரி, எங்களுக்கு இமீடியட்டாக செஞ்சு தராங்க. அதனால மீண்டும் ஒரு முறை இந்த செல்வநாயகம் ஐயாவுக்கு வந்து இந்த இடத்துல நன்றி சொல்றேன். அடுத்ததா வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள்லாம் ஏற்கனவே நம்ம வந்து அவேர்னஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நிறையா கடைகளை சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் திரும்ப திரும்ப அதே தான் நாங்கள் சொல்கிறோம். போலீஸ் தரப்புல வேற என்ன சொல்ல முடியும்? வியாபாரிகள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே கிரீவன்ஸு, நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் எதுவுமே வந்து சப்போர்ட்டாக இருக்காதீங்க, எதுவும் சேல்ஸ் பண்ணக்கூடாது. இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு கடை தான் சீல் வைப்போம். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை கூட்டு வந்து கடையை சீல் வைக்கும்போது அவங்க மனைவி அவங்க பசங்கள்லாம் வந்து அழுகுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும் கடை சீல் எடுத்து ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் நீங்கள் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு டெய்லி உங்களுடைய வருமானமும் போச்சு, அந்த பணமும் நீங்கள் நிறைய எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அது மாதிரி எதுவும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய அமைப்பிலேயே நீங்கள் ஒரு தீர்மானமாக போட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மக்களின் சிறந்த காவலர் விருது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னுடைய சொந்த ஊரு கடலூர் மாவட்டம் அருகில் இருக்கிற கடலூர் மாவட்டத்தோட பார்டர் பழஞ்சநல்லூர் என்ற ஒரு கிராமம். எப்படின்னா நெருக்கமான வீடுகளையோ கட்டிடங்களையோ நான் பார்க்கல. சிறிய வயதுல எங்க வீட்டை சுத்தி எங்க வீடும் சரி, எங்க அருகாமையில் இருக்கிற உறவினர் வீடு எல்லாம் எல்லாருமே வந்து கூரை வீடு தான். ஒரு நெருக்கமான கட்டிடத்தையே நான் பார்க்கல, ஒரு நகரத்தை நான் பார்க்கல. ஒரு இரண்டாம் நிலை காவலராக கான்ஸ்டபிளா தான் நான் போலீஸ்ல சேர்ந்தேன். சேர்ந்து அதுக்கு பிறகு சர்வீஸ் பண்ண பிறகுதான் அந்த உலகத்தை பத்தி நமக்கு நிறைய தெரியுது. எப்படின்னா இப்ப நகரத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இதோட அருமெல்லாம் எனக்கு தெரிய தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். வெளி உலகமே தெரியாத இருந்து என்னோட முயற்சியில காவலராக சேர்ந்து அதுக்கு பிறகு நான் வந்து டிகிரி முடிச்சு அதுக்கு பிறகு வந்து எஸ்ஐ அட்டன் பண்ணி, எஸ்ஐன்றது ஒரு டிபார்ட்மெண்ட்ல எங்க ஊர்ல மட்டும் நானூறு பேர் அட்டன் பண்றோம், ஆறு பேருக்கு தான் கிடைச்சது இந்த எஸ்ஐ போஸ்ட். அதுல வந்து இன்னைக்கு அயனாவரம்ன்ற ஒரு நகரத்துல இந்த சிறந்த காவலர் விருதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இது வந்து சென்னையிலயோ இல்ல மற்ற நகரங்களே இருந்து ஒருத்தர் வாங்கியிருந்தாருன்னா அதை எப்படி உணர்வாரோ அதை விட ஆயிரம் மடங்கு எனக்கு சந்தோஷம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஷீல்டை எனக்கு கொடுத்ததுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்த அனைவருக்கும், குறிப்பா ஐயா செல்வநாயகம் அவங்களுக்கு வாழ்நாள் விருது அவருக்கு தான் நான் கொடுக்கணும்.
சந்தோஷமா இருக்கு. உங்களை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். நன்றி. ரொம்ப நன்றி. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்களை நம்ம சங்கத்தின் வியாபாரிகள் வாங்கி விற்பனை செய்யக்கூடாது என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப சந்தோஷமா.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக மத்திய சென்னை மாவட்டத்தில் அயன்புரம் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழாவில் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தில் முக்கிய அம்சமாக நடைபெற இருக்கிற தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மானியத்தினுடைய பனிரெண்டு பனிரெண்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மத்திய மாநில அரசை கண்டித்து நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய பங்களிப்பாக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஜிஎஸ்டி வரம்புக்குள் கடை வாடகைக்கு பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மாநில அரசு அதுக்கு செவிசாய்த்திருக்கிறது. உடனடியாக திரும்ப பெறவிட்டால் திரும்ப பெறலன்னா இந்த ஒரு மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் ஜனவரியில் தமிழக முதல்வர் தொகுதியில், குறிப்பாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் முழுமையாக ஒரு நாள் கவன ஈர்ப்பு கடையடைப்பு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன நினைக்கிறாங்களே எங்களுக்கு தெரியல. உயர்ந்த வணிகம் செய்யக்கூடிய டாடா, பிர்லா, அம்பானி, ரிலையன்ஸ் போன்றவர்களுக்கு ஒரு கைப்பாவையாக அமைந்து கொண்டு இந்த சிறு வணிகர்களை மிகப்பெரிய அளவு நசுக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த நேரத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமனை மத்திய அரசு மிக கண்டிப்பாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வணிகர்களுக்கு மறைமுகமாக பல முறை வரிகளை உயர்த்தியுள்ளது. இந்த முறை உரிமம் பெறுவதற்கு சாதாரணமாக ஐநூறு ரூபாய் இருந்தது. உரிமம் பெறுவதற்கு இன்று பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தியுள்ளது. உரிமம் மூன்றாண்டு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை இலவசம் என்று அறிவித்துவிட்டு வணிகர்களை புதிதாக கல்லூரி முடித்து கடை நடத்த வரக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், படித்த நண்பர்கள் எல்லோரும் கடை நடத்த முடியாத அவல நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டது. பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமம் கட்டினாதான் உரிமம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பத்தாயிரத்தி ஐநூறு கட்டினதுக்கு அப்புறம் அதை புதுப்பிக்க தவறுனா ஒரு நாளைக்கு நூறு சதவீதம் வட்டின்னு அறிவிச்சிருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து இந்த அரசை நல்ல வழியில செல்றதுக்கு நாங்க அமைப்பு மூலமாக வணிகத்தை மூன்று மடங்கு, அதாவது ஒரு நூறு ரூபாய் அரசு நடத்துறதுக்கு வேணும்னா எழுபத்தஞ்சு ரூபாய வணிகர்கள் வரியாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வணிகர்களை அரசு மிகப்பெரிய அளவில் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கல, வஞ்சிக்காம இருக்க வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த வகையிலுமே எந்த வகையுமே உருப்படியாக எந்த வேலையும் வணிகர்கள் செஞ்சதில்லை. பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற கர்நாடகாவில் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கம்மி, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி. இங்கே பெட்ரோல் மீதான வரியை கூட குறைச்சிங்கன்னா வணிகத்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, டோல்கேட் பார்த்தீங்கன்னாச்சுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் எல்லா இடத்துலையுமே ஆம்புலன்ஸுக்கு வழி உடனே இலவசம், குடியரசுத் தலைவர் வந்தால் இலவசம், எம்எல்ஏ வந்தால் இலவசம், அமைச்சர் வந்தால் இலவசம், இப்படி இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் வந்தால் இலவசம். அழுகும் பொருள், மாமிசம், காய்கறி, இதுக்கெல்லாம் அரசு, மாநில அரசு, மத்திய அரசு சொல்லணும், கோரிக்கை வைக்கணும். சின்ன விஷயம், இதை உடனே தங்க தடை இல்லாமல் வந்திருந்தா நிறைய விலை உயர்வுகள் உயராது, குறைஞ்சிடும். இது எங்க தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பினுடைய ஆறு கால ஆறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பா மாநில அரசை நாடி சில அமைப்புகள் இருக்கு. மாநில அரசை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பாவையாக சில சங்கங்கள் செயல்பட்டு செயல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சில விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியாத அவல நிலை இருந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு இந்த முறை இதை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கோட பேரமைப்பு முதல் கட்டமாக முதல்வர் தொகுதியில கண்டிப்பாக கவன ஈர்ப்பு, கடையடைப்பு முழுமையாக நடைபெறும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அமைப்பு எங்க அமைப்பு தனி அமைப்பு, அவர் தனி அமைப்பு, அது பெரிய விஷயம் இல்லை. அவர் தொடர்ந்து வணிகர்கள் எல்லாம் கொத்தா கொண்டு அடமானம் வச்சுட்டு இந்த இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு சீட்டு தருவாங்க. இன்னைக்கு இல்ல, ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் மாநாட்டில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றோம். இந்த மாதிரி வணிகர்கள்லாம் அடமானம் வைக்க போறாங்க அப்படிங்கிறத தெளிவா சொன்னா அதையும் நடந்து போச்சு. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், வரக்கூடிய மாநாடு நம்மளுக்கெல்லாம் ஒரு திருப்புமுனை மாநாடு அமையணும் வணிகர்களுக்கு ஒரு கூட்டத்தில் பேசிட்டு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாராவது அதிக இடங்கள் தந்தா அந்த அரசுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறாரு. நாங்க எந்த நேரத்திலையும் ஜாதி, மதம், அரசியல் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அமைப்பு தான் தமிழ்நாடு அனைத்து வணிகர்கள் கொண்ட பெருமைப்பா இருக்கும். நாங்கள் எந்த வணிகர்களையும் எந்த நேரம்.
அடமானம் வைக்க மாட்டோம்.
சார், அதிமுக ஆட்சியும்.
இல்ல, அதிமுக ஆட்சியா திமுக ஆட்சியாங்கிறது இல்ல, தொடர்ந்து எந்த அரசு வந்தாலும் வணிகர்களுக்கு பிரச்சனைங்க. எந்த அரசு நடத்தினாலும் நாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஐயா காமராஜர் காலத்துக்கு அப்புறம் ஏற்கனவே அவர் இருக்கும்போது சொல்லுவாங்க, காமராஜர் காலம் வரைக்கும் தான் அந்த அரசுலாம் ஒழுங்கா செயல்பட்டுச்சு, அதுக்கப்புறமா இல்லவே இல்லை. காரணம் என்னன்னா, ஒரே ஒரு சின்ன உதாரணம், எங்கேயாவது போனாங்கன்னா என்ன பிரச்சனைனாலும் அதை மக்கள் பிரச்சனையா காமராஜர் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தாப்ப எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் பரவாயில்ல பார்த்தார். என்னன்னு சொன்னோம்னா, ஒரே ஒரு என்ன காய்கறி, ஒரு சாதாரண காய்கறியை ஒரு பஸ்ஸில் ஏற்றும் போது அந்த பஸ்ஸில் ஏற்ற மணி தள்ளு முள்ளாவி அவர் காவல் நிலையம் போய் ஜெயிலுக்கு போறாரு. உடனடியாக அந்த தகவல் எம்ஜிஆருக்கு, அப்போ முதலமைச்சர் எம்ஜிஆர் தகவல் தெரிஞ்ச உடனே கூப்பிட்டு உடனே அவங்கள நடவடிக்கை எடுத்து அவங்கள உடனே ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா மக்கள் பிரச்சனை மக்களோடு கவனிக்கணும். இது பாருங்க, இன்னைக்கு மக்கள் பிரச்சனை மக்களோட கவனிக்கிற யாருமே இல்லை. நான் ஏற்கனவே ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், குடிச்சு செத்தா பத்து லட்சங்க, விபத்துல இருந்தா அவனுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. பேரிடவு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒண்ணுமே கிடைக்கல. இன்னும் இப்போ பாருங்க, விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், எல்லா இடத்துலையும் அழிவு. மக்களை மக்களை நேசிக்கிறோம், அப்பதான் அது ஒரு சரியான பாதைக்கு செல்ல முடியும்.